ராமநாதபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டின் போது பேசிய புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி, tamilnadu டில் மக்கள் விரோத போக்கை கடைப்பிடிக்கும் திமுகவை வீழ்த்துவோம் என சூளுரைத்தார்.
மதுவால் மாளுகின்ற போது, மது மயக்கத்துக்கு ஆளாகி வீழுகின்ற பொழுது அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், சகித்துக் கொண்டிருக்க மாட்டோம், அதை எதிர்த்து போராடுவோம்.
புதிய தமிழக கட்சியின் இருபத்தேழாம் ஆண்டு விழா மற்றும் மாநாடு என முப்பெரும் விழா ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் அக்கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அப்போது புதிய தமிழக கட்சி கொடி ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய கிருஷ்ணசாமி, tamilnadu டில் மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுகவை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம் என சூளுரைத்தார்.
புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சி நிர்வாகிகள், கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு மாதத்துல, ஒன்றரை மாதத்துல ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு உண்டான பிரச்சாரம் பரப்புரை தொடங்கிவிடும். அவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு முன்பாக இந்த பதாகையை தூக்கி காட்டுங்கள். திமுகவுடைய கொள்கையா இதுதான் திமுகவுடைய லட்சியமா? இதற்கு பேர்தான் திராவிடம் மாடலாம். உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் நேரத்துக்கு கோடான கோடி ரூபாயை லஞ்சமாக கொடுத்து ஓட்டு பெறுவதற்காக உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த டாஸ்மாக் மதுபான உற்பத்தி ஆலைகளும் அதே போல டாஸ்மாக்கும் உங்களுக்கு தேவைப்படலாம். ஆனால் எங்கள் கண் முன்னாலே எங்களுடைய சகோதரர்கள் மதுவால் மாளுகின்ற போது, மது மயக்கத்துக்கு ஆளாகி வீழுகின்ற பொழுது அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், சகித்துக் கொண்டிருக்க மாட்டோம், அதை எதிர்த்து போராடுவோம். போராடுவோம் என்று சொன்னால் இனிமேலும் வெறும் பதாகைகளை மட்டுமே ஏந்தி கொண்டிருப்போம் என்பது அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை வேரோடும் மண்ணோடும் வீழ்த்தி காட்டுவதே எங்களுடைய குறிக்கோளாக இருந்து நாங்கள் செயல்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பலம் பலம் டாஸ்மாக் மதுபான ஆலை முதலாளிகளிடத்திலிருந்து பெறக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாய், டாஸ்மாக்கை சட்டவிரோதமாக விற்று பெறக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாய், அதை வைத்துக் கொண்டு எப்படியும் இந்த மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நீங்கள் கருதலாம். ஆனால் உங்களுடைய காகித ஆயுதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்படும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உங்களுடைய பண பலம் நிச்சயமாக வெற்றி பெறாது. நீங்கள் ஏற்கனவே மக்கள் மனதிலே இருந்து வெகு தூரம் விலகி சென்று விட்டீர்கள்.
நீங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் பொய்யும் புரட்டும் ஏமாற்றும். நாங்கள் இந்த மதுவால் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களை பார்த்து வேதனைப்பட்டு இந்த இளைஞர்களை நாம் எப்படியெல்லாம் உருவாக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.